வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நேற்று லைவ் பார்த்தவர்களுக்கு ஒரு விடயம் தெரிஞ்சிருக்கும். அதே நேரத்தில் அந்த எபிசோட் பார்த்தவர்களுக்கும் என்னடா இது பித்தலாட்டம் பண்ணுறீங்க அப்படி என்பது புரிஞ்சிருக்கும், சரிங்களா? இப்போ இந்த Bigg Boss Tamil சீசன் செவனோட கதாநாயகன் அண்ட் கதாநாயகி அப்படின்னா கதாநாயகன் பிரதீப், கதாநாயகி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள், சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்கள் மீது ஒரு பழி ஒன்று சுமத்தப்படுது நேற்று. அது லைவ்லேயே அர்ச்சனா அவர்கள் வந்து பதிலடி கொடுத்துருப்பாங்க, தரமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, விசித்ராவோட முகத்திரையை கிழித்திருப்பாங்க, சரிங்களா? அண்ட் விசித்ரா, பூர்ணிமா, மாயா, இந்த விஜய்வர்மா, தினேஷ் இவங்களுடைய முகத்திரையை அர்ச்சனா அவர்கள் பதிலடி மூலம் கிழித்து எறிஞ்சிருப்பாங்க, சரிங்களா? ஆனால் எபிசோட்ல அது வேற விதமாக போடப்பட்டது. ஆனால் அங்கதான் தலைவர் வச்சாரு ஆர்ப்பு, நம்ம பிரதீப் அண்ணா அவர்கள் அவருடைய ட்வீட்டு அதுலேயே பெய்ட் பிஆரை வச்சு சுத்தி கொண்டிருக்கிறது யார் அப்படி என்பதை அவர் வந்து அப்படியே சொல்லியிருப்பார். அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த மாயா பூர்ணிமாவோட திட்டம் அதை பார்த்து ஊரே சிரிக்குது, அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நேற்று லைவ்ல வந்து இது வரைக்கும் எந்த பிக் பாஸ்லையுமே இந்தியாவில் நடந்த எந்த லாங்குவேஜ்லையுமே நடக்கிற பிக் பாஸ்லேயே இல்லாத ஒரு டாஸ்க் மார்னிங்கில் கொடுக்கப்பட்டது. இந்த யாருக்கு பிஆர் டீம் இருக்குது, பெய்ட் போர்ட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி மார்னிங் ஆக்டிவிட்டியில் பேச சொல்கிறான். இதெல்லாம் மாயாஹாசனோட ஐடியா தான். மாயாஹாசன் பிக் பாஸ் டீமு அவங்களுடைய ஐடியா. ஏன்னா மாயா மாயாவை ரெக்கமெண்டேஷன் பண்ணது கமல்ஹாசன் இந்த ஷோக்கு. மாயாவோட ஃப்ரெண்டு வந்து இந்த பிக் பாஸ் டீமுக்குள்ள ஒரு உயர் பதவியில் இருக்காங்க. பிக் பாஸ் டீமா ஒரு Vijay television, I think Bigg Boss team நினைக்கிறேன், சரிங்களா? அதில் உயர் பதவியில் இருக்காங்க. ஸோ ஃபுல்லாக அவங்களால மட்டும்தான் இந்த மாயா இவ்வளவு நாள் இந்த வீட்டுக்குள்ளே இருப்பது. மக்கள் வந்து ஓட் போடல, மக்கள் வந்து ரெண்டாவது வீக்கே அனுப்பிட்டாங்க. மாயாக்கு ஓட் போட ஆட்கள் இல்லைன்னு ஹிந்திக்காரன் காலில் போய் விழுறானுங்க, காசை கொடுத்து மாயாக்கு ஓட்டை போடு, மாயாக்கு ப்ரொமோட்டை பண்ண அப்படின்னு. இதுக்கு தட்டை எடுத்துக்கிட்டு ரோட் ரோட்டா போகலாம், சரியா? ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்படி பெய்ட் பிஆர்களை வச்சு பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணுறது, ஒரு பொய்யான பின்பத்தை மாயாக்கு பிஆராக ஒர்க் பண்ணுறது மாயாஹாசனும் கமல்ஹாசன். அதுக்கப்புறம் இந்த Bigg Boss team, editor, technology team, வெளியில இருக்கிற கமல்ஹாசனோட பெய்ட் பிஆர்ஸ், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து இந்த மாயாவை தரப்புல இருந்து மாயாக்காக கிரியேட் செய்யப்பட்ட பெய்ட் பாட்ஸ், பெய்ட் பிஆர்ஸ், சரிங்களா? அதாவது அவங்கள ப்ரொமோட் பண்ண ஓட் போடுங்க, ஓட் போடுங்க, ஓட் போடுங்க, அங்கே ஓட்டே இல்லை கடைசி, சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த பொய், பித்தலாட்டம், ஃபேக்கு இதெல்லாம் பண்றது யாருன்னா மாயா, பூர்ணிமா, விசித்ரா, விஜய் வர்மா, இந்த நாலு மெயின். அடுத்தது விஷ்ணு, தினேஷ், மணி, இவங்க எல்லாருக்குமே பெய்ட் பிஆர்ஸ், பெய்ட் பாட்ஸ் அதிகமாக இருக்கு.
சரிங்களா? அண்ட் அர்ச்சனா அவர்களும் அவங்களுடைய அக்கௌண்ட்டை ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்களையும் பிஆர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இப்போ உயர் ஒரு நடிகர் ரஜினிகாந்த் சாரா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரா இருக்கட்டும், இல்லை பிக் பாஸுக்குள்ள போகிற ஒரு சாதாரண நபராக இருக்கட்டும், தெலுங்குல பல்லவி பிரசாத் அப்படின்னு ஒரு ஃபார்மர் விவசாயி போயிருந்தார். அவர் கூட போய்க்குள்ள அவருடைய அக்கௌண்ட்டை ஒரு டீமிட்ட கொடுத்து போட்டு தான் போனாரு. எப்படி ஒரு விவசாயி, ஏழை விவசாயி, ஒரு ஃபார்மர், இது வரைக்கும் எந்த விதமான படங்களையோ சீரியல்லையோ நடிக்காத ஒருத்தர், அப்ப அவர் போவைக்குள்ள ஒரு டீம்கிட்ட கொடுத்துட்டு போறாரு. நான் நாளைக்கு பிக் பாஸ் போனாலும் என்னுடைய அக்கௌண்ட், யூடியூப் அக்கௌண்டா இருக்கட்டும், வேற சோசியல் மீடியா அக்கௌண்டா இருக்கட்டும், ஸோ யாரு என்னை பற்றிய உண்மைகளை, இப்ப நிறைய பொய்கள் இருக்கு. இன்னொருத்தன் வந்து நான் பண்ணாத பண்ண அப்படின்னுவான். அப்ப எனக்கா யார் குரல் கொடுப்பாங்க? ஏன்னா எனக்கு நான் உள்ளுக்குள்ள போகும்போது எனக்கு ஒண்ணுமே தெரியாதே. அப்ப நம்ம பக்கம் இருக்கிற உண்மையை பேசுறதுக்கு நம்மளுடைய சோசியல் மீடியால மக்களுக்கு வந்து நம்ம நம்ம இதை பண்ணோம் இதை பண்ணோம் அதை தெரியப்படுத்துறதுக்கு நான் கண்டிப்பா இன்னொரு டீம்கிட்ட நான் கொடுக்கணும். ஸோ இது வழக்கம். ஸோ அதை வந்து எல்லாருமே பண்றாங்க. ஆனா இந்த பிஆரால மட்டுமே வந்து டைட்டிலை வின் பண்ண வைக்க முடியாது. இந்த பிஆரோட வேக் வந்து உண்மையா சொல்றது எது நடந்துச்சு, மாயா பூர்ணிமா பிரதீப் மேல பொய்யான குற்றச்சாட்டு வச்சாங்க, இதான் நடந்தது அப்படின்னு இப்ப வந்து ஒருத்தங்க வந்து சொல்றாங்க. இல்ல அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் இதை வந்து பண்ணல, இவங்க தான் பண்ணது இப்படின்னு நம்ம ஒரு உண்மையா சொல்றோம். அதே நேரத்துல இந்த மாயாவோட பெய்ட் பிஆர்ஸ் வந்து ஒரு பொய்யா ஒரு விடயம் சொல்றாங்க, மாயா நல்லவங்க, பிரதீப் கெட்டவரு, அர்ச்சனா கெட்டவங்க அப்படின்னு. ஆனா அதை எத்தனை பேர் அக்செப்ட் பண்றாங்க? எது உண்மை அதை எத்தனை பேர் அக்செப்ட் பண்றாங்க? அதை அக்செப்ட் பண்ணி இப்ப அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்றாங்க, பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்க பக்கம் நியாயம் இருக்கு. அதுதான் மேட்டர். ஒரு பிஆர் இருந்துச்சுன்னா அவங்க சொல்ற கருத்து எவ்வளவு உண்மைன்றதை வச்சுதான் ஒருத்தருக்கான ரசிகர்கள் அதிகரிக்கும், அவங்களுக்கான ஓட் வந்து வரும். அதன் அடிப்படையில் தான் ஒருத்தங்க முதலாவது இடத்துல ஓட்டிங்ல பெற முடியும். சரியா? இதுதான் நம்ம நியாயம். அறிவோட பேசுங்க சில பேர், சரிங்களா? அதான் சில பேர் அப்படின்னா காசுக்கு மாரடிக்கிற கூட்டம், பிரதீபா நான் சொன்னது போல அதுதான் அறிவை கலட்டி வச்சு போட்டு ஒர்க் பண்ணுது. ஏன்னா அதுகளுக்கு காசு மட்டும் தான் முக்கியம். ஸோ இது வந்து ஒவ்வொரு ஒரு சீசன்லையும் நடக்கிறதான். ஆரி அவர்களா இருக்கட்டும், ராஜு அவர்களா இருக்கட்டும், ரித்விகா அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே பிக் பாஸ்குள்ள போய்க்குள்ள அவங்களுடைய அக்கௌண்ட்டை இன்னொரு டீமிட்ட கொடுத்துட்டு தான் போனார்கள். அவங்க வந்து உண்மையா சொன்னார்கள், அதை மக்கள் அக்செப்ட் பண்ணாங்கன்னா அவங்கள சப்போர்ட் பண்ணி முதல் இடத்துல வச்சு வெற்றி பெற வைத்தார்கள். இப்ப அந்த வெற்றியாளர்கள் முதல் இடத்துல இருப்பது அர்ச்சனா அவர்கள். ஏன்னா அவங்களோட பக்கம் உண்மை இருக்கு. That's it. சரிங்களா? ஓகே. ஸோ இப்படி இருக்கக்குள்ள இப்ப அர்ச்சனாக்காக பேசும் நபர்கள் இப்போ பொதுமக்களும் சரி, பல மீடியா துறை நண்பர்களும் சரி, அர்ச்சனா அவர்களுடைய உண்மைக்காக குரல் கொடுக்குறோம். She deserve the title, she is the only one deserve the title. இப்போ உள்ளுக்குள்ள இருக்க நபர்கள்ல அவங்களுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கு. இந்த மாயா பூர்ணிமாலாம் அந்த ஸ்டேஜ்ல நிற்கே தகுதி இல்லை, அது பூர்ணிமாக்கே தெரியும். சரியா? மாயா ரெண்டாவது வீக் வெளியில போக வேண்டியது, பூர்ணிமா நாலாவது வீக் வெளியில போக வேண்டியது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா, விஜய் வர்மா, ஸோ இவன் நீங்களோட பெய்ட் பிஆர்ஸ், பெய்ட் போர்ட்ஸ் பொய்யான ஒரு கருத்தை அர்ச்சனா மீது பண்றாங்க. அதாவது அதாவது வந்து அர்ச்சனாக்கு வந்து இப்படி பெய்ட் போர்ட்ஸ் இருக்கா, பெய்ட் போர்ட்ஸ் எங்கடா ஓட் போட முடியும், வேற மாதிரி வருது மக்களேவா, சரிங்களா? ஸோ அப்போ ஒரு பொய்யான விடயத்தை இந்த வெளியில சில விஷக்கிருமிகள் பரப்புது. அதுக்கு விஜய் பிக் பாஸ் டீமை சப்போர்ட் பண்ணி ஒரு டாஸ்கை வைக்குது, ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ண வைக்குது. அப்போதான் தலைவர் என்ட்ரி, பிரதீப் அவர்களுடைய என்ட்ரி, ஒரு போஸ்ட் ஒன்று, பூர்ணிமாவோட அம்மாட்ட கொடுத்த வாக்குக்காக பேசாம இருக்கிறேன், காசுக்கு மாரடிக்கிற கூட்டம், பேசாம இருங்க, ரொம்ப பண்ணாதீங்க, என்னோட வாயை கிளறாதீங்க அப்படின்ற மாதிரி செருப்படி கொடுத்திருந்தாரு. இதுல அண்டர்லைன் பண்ண வேண்டியது, பூர்ணிமாவோட அம்மா பிரதீப் அண்ணா கிட்ட தம்பி மன்னிச்சிரு தம்பி தம்பி அப்படின்னு அந்த அம்மா ஏதோ வாக்கு வாங்கியிருக்கு. சரிங்களா? இப்படி எத்தனை அம்மா மாதிரி வாக்கு வாங்கி இருக்காங்களோ தெரியல பிரதீப் கிட்ட சம்பந்தப்பட்ட நபர்கள்ல. ஸோ அப்படியே இருக்கக்குள்ள பிரதீப் ஏன் இந்த ட்வீட்டை போட்டாருன்னா, அவர் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் நேற்று ட்விட்டரில் ஒரு பாட்டு ஒன்று போட்டார், காசே தான் கடவுளடா அந்த ஒரு இது ஒன்று இருக்குல்ல, அந்த பாட்டை வந்து போட்டார். அப்போ அதுக்கு கீழே வந்து இந்த பூர்ணிமாவோட மாயாவோட பெய்ட் சொம்புகள் அதுகள் வந்து கதற ஆரம்பிச்சு, அதுக்கு ரிப்ளையா தான் அவர் வந்து அந்த போஸ்டை போட்டாரு. அதுல அண்டர்லைன் பண்ண வேண்டியது காசுக்கு மாரடிக்கிற கூட்டம். சரிங்களா? எப்படி காசுக்கு மாரடிக்கிற கூட்டம், அதுதான் இந்த மாயாவோட, பூர்ணிமாவோட, விசித்ராவோட, விஜயவர்மாவோட அவங்களுக்கு ஆதரிக்கிறவங்க. ஏன்னா மாயா, பூர்ணிமா, விசித்ரா இந்த மூணு பேருக்கும் கண்டிப்பா லைவ் பார்க்குறவங்க இந்த பிக் பாஸ் சீசன் செவனை புரிஞ்சுக்கிட்ட யாருமே கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் not deserve அப்படின்னு தெரியும். விசித்ரா வந்து ஒரு போலி அம்மா, அதாவது பொய்யா ஒரு அம்மான்ற ஹார்ட் காட்டை யூஸ் பண்ணி, இப்போ மாயா பூர்ணிமா எப்படி உமன் காட்டை யூஸ் பண்ணாங்களோ, இங்கே இவங்க மதர் காட்டை யூஸ் பண்றாங்க. பக்கா ஃபேக்கு, பக்கா ஃபேக்கு. அதே போலதான் இந்த மாயா பூர்ணிமா இந்த ஷோக்கு வரைய தகுதி இல்லை ரெண்டுக்கும். அப்ப அப்படிப்பட்டதுக்கு மனுஷன் சப்போர்ட் பண்ணுவானா? இந்த மாயாவுக்கு நான் சப்போர்ட் பண்ண சொல்லி ஹிந்திக்காரங்கிட்ட போறான், ஐயா ஐயா சப்போர்ட் பண்ணிக்கிய அப்படின்னு, அப்படி இருந்து கூட ஓட்டு வர இல்லை. ஸோ அப்போ இதுகளுக்கு சப்போர்ட் பண்ணி ஒருத்தன் கமெண்ட் பண்றான்னா எவ்வளோ தூரம்? ஒரு கமெண்ட்டுக்கு ஐம்பது ரூபா, ஒரு கமெண்ட்டுக்கு நூறுரூவா, ஒரு வீடியோக்கு ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு பேரம் பேசப்படுது.
ஆனால் பல பேர் நோ தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பிரதீப் செருப்படி கொடுத்தாரு, காசுக்கு மாரடிக்கிற கூட்டம்னு. ஸோ இந்த நேற்று காலையில் வச்ச டாஸ்க்கு யார் வந்து இப்படி காசு கொடுத்து பண்ணுறாங்கன்னா இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா, விஜய் வர்மா, இவங்கெல்லாம் மோஸ்ட்லி. சரிங்களா? அது வந்து பிரதீப் அவர்களே பதிலடி ஒரு ட்வீட் மூலம் போட்டு அர்ச்சனா பக்கம் இருக்க நியாயத்தை அவரோட ஸ்டைலில் சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் பூர்ணிமா இந்த ஷோக்கு வர தகுதி இல்லாத பூர்ணிமா மாயாக்கு செருப்படி கொடுத்துருக்காரு. சரிங்களா? அண்ட் அதே நேரத்தில் பல உண்மைகள் வெளியில வந்திருக்கு. இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பிளானு, இந்த மாயா பூர்ணிமா என்ன பெருசாக இருக்க போகுது, ஆ விஷ பொட்டலும் விஷ பொட்டலும் சேர்ந்தா எப்படி இருக்கும், விஷ ஃபேக்டரி தான் உருவாகும். அதே மாதிரி தான் பிளானு. என்ன அப்படின்னா இந்த மாயா வந்து பூர்ணிமா வந்து சொல்கிறாங்க, நான் பணப்பட்டி எடுத்துகிட்டு போகிறேன், வெளியில் போய் வெளியில் நான் வெளியில் போயிட்டேன்னா எனக்கு ஓட் போடுறவங்க உனக்கு ஓட் போடுவாங்க, அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஓட் வர்ற வேலைகளை நான் பார்க்குறேன். நேற்று காலையில் தான் அந்த டாஸ்கில் அர்ச்சனாவை பற்றி அந்த பூர்ணிமா பச்சை போய் சொல்லும். ஆனால் நேற்று நைட்டே பிளான் போடுது, வெளியில் போய் என்ன வேலை பார்க்க போகுது, ஆ காசை கொடுத்து பெய்ட் பிஆர் டீமை உருவாக்க போகுது. ஆனால் அந்த அம்மாவுக்கு தெரியலை, காசுக்கு தமிழில் ஒர்க் பண்ணுறவங்க கூட மாயாக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பாவத்தை நாங்கள் தேட மாட்டோம் அப்படின்னு தான் பல பேர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவங்கள தரப்பினர் வந்து ஹிந்திக்காரங்க வரைக்கும் போயிருக்காங்க, இந்த அம்மா ஜப்பான்காரன் வரைக்கும் போகுதோ தெரியல பூர்ணிமா. சரிங்களா? அடுத்தது எத்தனை படம் வந்தாலும் அர்ச்சனாவோட ஓட்டிகளை வர்றதுல ஒரு ஐம்பது வீதம் கூட இந்த மாயாவில் வந்து எடுக்க முடியாது. பட் மக்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க, எவ்வளோ தூரம் தகுதி இல்லாத ரெண்டு இவ்வளவு நாள் இந்த பிக் பாஸ் ஷோவில் இருந்திருக்கு அப்படின்னு. அதற்கு காரணம் மாயாஹாசன். சரிங்களா? இது வந்து இந்த வீடியோவில் நான் பேச நினைச்ச உண்மைகளை பேசியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பிரதீபா நான் போட்ட ட்வீட்டு இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பாருங்கள், ரீட்வீட் பண்ணுங்கள், அதை பற்றி பல மக்களுக்கு சொல்லுங்கள். சரிங்களா? நன்றி மக்களே.